இந்த இடத்துல தண்ணி போகிறதுக்கு மீன் பாருங்க, ஓட முடியாமல் இங்கே நான் ஒதுங்கி கிடக்குதுங்க பொடி மீன் எல்லாம். ஐயோ கல்லில் நிற்கிறேன், கல் சாயிட்டு. யாரு இந்த கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் பொடி பொடியெல்லாம் பூச்சிக்கிட்டு இருக்கு இங்கிட்டு. இங்க பாருங்க எவ்வளோ கூனி பொடி கெண்டை குஞ்சுலாம் அவ்வளோ தெரியுது இந்த இடத்துல. கையை வச்சு அள்ளுறேன், மீன் வருது. சும்மா நம்ம தலையில கையை வச்சு அள்ளினாலே ஐயோ குறவாலாம் கிடக்குதுங்க. இங்க இருங்க கூனி பொடி, பெரிய பெரிய கூனி பொடியாக வருது. அடுத்து இன்னொரு வாட்டி அள்ளுவோம். குறவாங்க, குறவா பிடிச்சிட்டேங்க.